அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், இன்னைக்கு ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு துவாவை பற்றி பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். உங்களுடைய வருமானம் உங்களுக்கு பத்தலை, உங்களுக்கு உங்களுடைய சம்பாத்தியம் வந்து உங்களுடைய குடும்பத்தை ரன் பண்ற அளவுக்கு, குடும்பத்தை சமாளிக்கிற அளவுக்கு உங்ககிட்ட வருமானம் இல்லை, அந்த மாதிரி உங்களுக்கு பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னா இந்த ஒரு அமல் ரொம்ப உதவியான ஒரு அமலா இருக்கும். அது வந்து குடும்பத்துக்காக வருமானம் அப்படிங்கிறது மட்டும் இல்லை, உங்களுக்கு தொழிலில் முன்னேற்றமே இல்லை, வரும் அந்த லாபம் அப்படிங்கிறது ஒன்று ஒழுங்காவே இல்லை, ரொம்ப நஷ்டத்துல போகுது, இல்லை என் பிள்ளைகள் ஆசைப்படுற சில விஷயங்களை எங்களால் செய்ய முடியல, அந்த அளவுக்கு எங்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரொம்ப பின்தங்கி இருக்கு, முன்னுக்கு வர்றது அப்படிங்கிறது ரொம்ப சிரமமான நிலையில இருக்கும், ஏதாச்சும் ஒரு மேஜிக் மிராக்கள் ஏற்படாதா, வருமானம் நல்ல விதமா சம்பளம் நல்ல விதமா உயராதா, இந்த மாதிரி ஆசைப்படுற எல்லோருக்குமே இந்த அமல் ரொம்ப உதவியா இருக்கும். சொந்த தொழில் செய்யறவங்களா இருந்தாலும் சரி, இல்லை ஒரு இடத்துல வேலை பார்க்குறீங்க, உங்களுக்கு அவங்க கொடுக்குற சம்பளம் உங்களுக்கு பத்த மாட்டேங்குது, இல்லை நீங்க சில விஷயங்கள் ஆசைப்பட்டுட்டு இருக்கீங்க, அதற்கு உங்களுக்கு மேற்கொண்டு பணம் தேவைப்படுது, அந்த பணத்தை புரட்டுறதுக்கு உங்களுக்கு எந்த ஒரு வழியும் இல்லாம இருக்கு, அப்படி நீங்க எந்த மாதிரி பிரச்சனையில் நீங்க இருந்தாலும் சரி, இந்த ஒரு துவாவை நீங்க வளமையா தொடர்ந்து அதிக அதிகமா ஓதிட்டே வாங்க. எண்ணிக்கை அப்படிங்கிறது கிடையாது, இது எப்போ ஓதணும் அப்படிங்கிறதும் கிடையாது, இந்த நேரம் தான் ஓதணும் அப்படின்னு இல்லை. தாராளமா எந்த நேரம் வேணாலும், எந்த நிலையில வேணாலும், எத்தனை முறை வேணாலும் நீங்க ஓதலாம். மனதார அல்லாஹ் மேல முழு நம்பிக்கை வச்சு இந்த ஒரு அமலை நீங்க செஞ்சு பாருங்க. அல்லாஹ் தாலா உங்க வீட்லயும் சரி, உங்களுடைய வருமானத்திலயும் சரி, அல்லாஹ் தாலா பரக்கத்தை ஏற்படுத்துவான். நீங்க எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு லக்கடிச்ச மாதிரி உங்களுக்கு அல்லாஹ் தாலா ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுப்பான். ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு அமல் இது. அது என்ன துவா அப்படின்னா, யா முகல்லிபல் குலூபி சப்பித் கல்பி அலா தீனிக், யா முகல்லிபல் குலூபி சப்பித் கல்பி அலா தீனிக். இதனுடைய அர்த்தம் என்ன அப்படின்னா, உள்ளங்களை புரட்டுபவனே, உன்னுடைய தீனின் மீது எனது உள்ளத்தை உறுதிப்படுத்துவாயாக. இதுதான் இதனுடைய அர்த்தம். இதுல வந்து நம்ம அல்லாஹ்விடத்துல அல்லாஹ் நெருங்குறதுக்கான ஒரு வாய்ப்பா இருக்கு இல்லையா? நம்ம தீன் மேல அல்லாஹ் இறக்குன அந்த மார்க்கத்து மேல நாம உறுதிப்படுத்தணும் அப்படின்னா நம்ம அல்லாஹுடைய நெருக்கம் நமக்கு கிடைச்சிரும். நம்ம நல்லது எது கெட்டது எதுங்கிறத யோசிக்க ஆரம்பிச்சிருவோம். ஹலாலான பாதை எது, ஹராமான பாதை எது, எதை செய்யணும் எது செய்யக்கூடாது, எது அல்லாஹ் தடுத்திருக்கான், எதை செய்ய சொல்லியிருக்கான், இது எல்லாத்தையும் நம்ம ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிருவோம். அந்த பயம், அல்லாஹுடைய அச்சம் நமக்கு வந்துருச்சு அப்படின்னா நம்ம எல்லாத்தையும் கரெக்டா ஃபாலோ பண்ணுவோம். அப்போ அதுல அல்லாஹு தாலா நமக்கு பரக்கத் செய்வான், நமக்கு நல்ல முன்னேற்றத்தை கொடுப்பான். அல்லாஹுடைய வழியில நம்ம முழுசா சார்ந்துட்டோம், அல்லாஹ் முழுசா சார்ந்துட்டோம் அப்படின்னா அல்லாஹுவே நமக்கு போதுமானவன். எந்த நிலை வந்தாலும் சரி, எப்படிப்பட்ட கஷ்டம் வந்தாலும் சரி, அதுக்கு அல்லாஹ் போதுமானவனா இருப்பான். அல்லாஹ் நமக்கு பாதுகாப்பு அளிப்பான். அந்த அடிப்படையில இந்த ஒரு துவா ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு துவாவா இருக்கு. இந்த துவாவை நீங்க எந்த நேரம் வேணாலும், பெண்கள் தாராளமா பீரியட்ஸ் டைம்லயும் ஓதலாம். அதிக அதிகமா இன்னைக்கே அப்படின்னு இல்லை, ஒரு நாளைக்கு நீங்கள் எத்தனை முறை வேணாலும் வளமையாக நீங்கள் ஓதிக்கிட்டே வாங்க. பொருளை உணர்ந்து ஓதுங்க. பொருளை உணர்ந்து அல்லாஹ் இடத்துல துவா கேளுங்க. அல்லாஹ் தாலா உங்களுக்கு பரக்கத்தை வாரி வழங்குவான். உங்களுடைய வருமானத்துல அபிவிருத்தி ஏற்படுத்தி தருவான். ரொம்ப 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 பவர்ஃபுல்லான ஒரு அமல். இன்ஷா அல்லாஹ் ஓதி ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்ஷா அல்லாஹ் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.